உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, ஆனி மாத ராசி பலன்கள். இந்த ஆனி மாதத்தை பொறுத்தவரையில் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். முக்கியமான மூன்று நிகழ்வுகள் இந்த ஆனி மாதத்தில் நடக்குது. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, நீண்ட நாட்களுக்கு பிறகு சூரியனும் சுக்கிரனும் மிதுன ராசியிலே சனிக்கு ஐந்தாம் பாவத்திலே சஞ்சரி சஞ்சாரம் செய்கிறார்கள். சூரியனும் சுக்கிரனும் எப்பவுமே சேர்ந்து வரக்கூடிய ஒரு கிரகங்கள் தான், நம்ம எல்லாருக்கும் தெரியும். மிதுன ராசி அப்படிங்கிறது ஒரு மோட்ச ராசி வீடு, அதுவும் நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதில் சனி பகவானுக்கு திரிகோணத்திலே சூரியன் சுக்கிரன் அமைகிறார்கள். திரிகோணத்தில் அமையும் பொழுது நிச்சயமாக அந்த மாதத்தில் பல மாற்றங்கள் ஏற்படும். பல வகையான மாற்றங்கள் அந்த ராசி அன்பர்களுக்கு பல வகையான மாற்றங்கள் ஏற்படும். குறிப்பாக சிறு சிறு தொழில் செய்யக்கூடியவர்கள், சின்ன சின்ன பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, சிறிய உத்தியோகம் செய்யக்கூடியவங்க, அந்த மாதிரியான சிறு கொஞ்சம் கஷ்டப்படக்கூடியவங்களுக்கெல்லாம் ஒரு நல்லது நடக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. அதோடு மட்டுமல்ல, அந்த ராசிக்கு சனியும் சூரியனும் திரிகோண தொடர்பு வருகின்ற பொழுது அரசாங்கம் சார்ந்த அரசு அதிகாரிகள், அந்த அரசு அதிகாரிகளுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அல்லது அந்த அரசு அதிகாரிகளுக்கு இருக்கக்கூடிய ப்ராப்ளங்கள்லாம் கூட கொஞ்சம் ரெட்டிஃபை ஆகிறதுக்கு, சார்ட் அவுட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நிறைய அரசு அதிகாரிகளுக்கு பதவியில் முன்னேற்றங்கள், பதவி உயர்வுகள் வருவதற்கான வாய்ப்புகள்லாம் நிறைய காத்திருக்கு. குறிப்பாக அரசியல்வாதிகள், அரசியல் தலைவர்கள், அரசாங்கம் சார்ந்த உத்தியோகம் செய்யக்கூடியவர்கள், அரசாங்கம் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்க, இவங்க எல்லாருக்குமே கூட இந்த ஆனி மாதம் உயர்வான மாதமாக அமைகிறது. எப்பொழுதும் போல காலபுருஷனுக்கு இரண்டாவது வீட்டில் குரு பகவான். இது எல்லாவற்றுக்கும் மேலாக சனி செவ்வாய் சேர்க்கையும் இந்த மாதம் நடைபெறுகிறது. மேஷத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயும் கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானும் சந்தித்து கொள்கிறார்கள். இதில் என்ன ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, சனி பகவான் உச்சம் பெறக்கூடிய வீடு கொடுக்கக்கூடியவர் சுக்கிரன், நீச்ச வீட்டை கொடுக்கக்கூடியவர் செவ்வாய். அந்த உச்ச நீச்ச வீடுகளை தரக்கூடிய இரண்டு கிரகங்களும் இந்த ஆனி மாதம் சனியோடு சம்பந்தம் செய்து கொள்கின்றன. அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களை, இந்த ஆனி மாதம் முழுவதும் சனி பகவானுடைய அல்லது அந்த சனி கிரகத்தினுடைய ஆதிக்கம் அதிகமானதாக இருக்கும். ரொம்ப அதிகமான சனியுடைய ஆதிக்கம் ரொம்ப அதிகமானதாக இருக்கும். எந்தெந்த வகையில் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஃபேமிலி சப்ஜெக்ட் எடுத்தீங்கன்னாக்கா உடன் பிறந்தவர்கள், கூட பிறந்தவங்க, அந்த மாதிரியான ஃபேமிலி சப்ஜெக்டில். அதே போல் நிலம் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்யக்கூடியவங்க, ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க, ப்ரமோட்டராக இருப்பாங்க, லேண்ட் ப்ரமோட்டராக இருப்பாங்க. அதே போல் பில்டர்ஸ், அந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், கான்ட்ராக்ட் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸு அந்த அந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள். அதே போல் கனிம வளங்கள் கனிம வளங்கள் சார்ந்த குவாரிகள்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க, மண், மினரல்ஸு, ஸோ அந்த கனிம வளங்கள் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, டிரான்ஸ்போர்ட், லாரிகள், இரும்பு இல்லையா சனி, அதான் லாரி டிரான்ஸ்போர்ட்டு, அந்த மாதிரியான ஒரு ஜேசிபி இயந்திரங்கள், அந்த மாதிரி இயந்திரங்கள், தொழிற்சாலைகள், இந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவர்கள். அதே போல் போலீஸ், காவல்துறை அதிகாரிகள், சனியும் செவ்வாயும் சேர்ந்தால் காவல்துறை அதிகாரிகள். செவ்வாய் வந்து போலீஸுங்க, சனி வந்து உத்தியோக அதிபதிங்க. அப்போது காவல்துறை அதிகாரிகள், இராணுவத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள். இன்னும் சொல்ல போனால் அதே போல் அரசியல் நண்பர்கள், அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள். அதே போல் சனி சூரியன் சேர்க்கைன்னு சொல்லும்போது அரசியல் நண்பர்கள், அரசியல் அரசு அதிகாரிகளாக இருக்கக்கூடியவர்கள். அப்போது இந்த மா அதே போல் டாக்டர்ஸ், சனி செவ்வாய் ஆராய்ச்சி, அதாவது லேப்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க, லேப், அந்த லேபுக்கு தேவையான எக்யூப்மெண்ட்ஸை வந்து உற்பத்தி செய்யக்கூடிய தொழிற்சாலைகள். இப்போ நம்ம நிறைய சொல்லலாம், அந்த பயோ சிஸ்டம்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவங்க. லேபுக்கு தேவையான அந்த டியூப் ரத்தம்லாம் எடுக்கிறாங்க இல்லையா, அது ஸ்டோரேஜ் பண்ணக்கூடிய, அதெல்லாம் க்யூப்ஸ் அதெல்லாம் உற்பத்தி பண்ணக்கூடிய தொழில் செய்யக்கூடியவங்க. லேப் ரிலேட்டடாக கெமிக்கல்ஸு, அதே சமயத்தில் கெமிஸ்ட்ரி ரிலேட்டடாக ஒர்க் பண்ணக்கூடியவங்க. இதெல்லாம் இந்த சனி செவ்வாய் சூரியனுடைய ஆதிக்கம் இந்த ஆனி மாதத்தில் நிறைந்திருக்கிறது. அப்போது சனி செவ்வாய் சூரியன் சேர்க்கையினால் இந்த ஆனி மாதம் உங்கள் யாருக்கெல்லாம் என்னெல்லாம் நடக்க போகுது? இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஒரு ஐந்து நிமிடங்கள் இந்த மாதம் இந்த பிளானட் எது வலுவாக இருக்குது, எதை சார்ந்த தொழில்கள் எல்லாம் வலுப்பெறும் அப்படிங்கிறத பார்த்துருக்குறோம். ஸோ ஃபுல் டீட்டெயிலாக உள்ளே பார்க்கலாம் வாருங்கள். மேஷராசி அன்பர்களே, இப்போ மேஷராசியை பொறுத்தவரையில் ராசிநாதன் ராசியிலேயே வீற்றிருக்கிறார். ரொம்ப அற்புதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைய போகுது. குறிப்பாக காவல்துறை அதிகாரிகள், நம்ம நிறைய காவல்துறை அதிகாரிகள் பார்க்குறோம். நிறைய இந்த டிபார்ட்மெண்ட் வைஸ்னால இந்த காவல்துறையிலே கூட அவங்களுக்கு வேலை செய்கிற இடத்துல நம்மளாம் நினச்சிட்டு இருக்கோம் அவங்க ரொம்ப ஃப்ரீயாக இருக்காங்க, நிம்மதியாக இருக்காங்கன்னு. பட் அவங்களுக்கும் ஒர்க் ப்ரெஷர் இருக்குது, அவங்களுக்கும் பேர்டன் இருக்குது. அட் the same time அவங்களுக்கும் சில கவலைகள் இருக்க தான் செய்கிறது. அவங்களுக்கும் கிரகம் வேலை செய்ய அவங்க ஜாதகமும் ஆக்டிவேட் ஆக தான் செய்கிறது. ஸோ அவங்க ஃபேமிலி சப்ஜெக்டாக இருக்கலாம், அவங்களுடைய பிள்ளைகள் பற்றிய கவலைகளாக இருக்கலாம் போலீஸ்காரங்களை பொறுத்தவரையிலும். ஏன்னா சனி சம்மந்தப்படுறார்ல. அல்லது காவல்துறை அதிகாரிகள்னால் ஒரு உயர் உயர்ந்த அதிகாரியாக இருப்பார், கீழே வேலை செய்கிறவங்க கொஞ்சம் ட்ரபுள் கொடுக்கக்கூடியவங்க, சூழ்ச்சி செய்ய செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. அல்லது டிபார்ட்மெண்ட் வைஸ் ஏதேனும் ஒரு நடவடிக்கைகள் இருக்கலாம், இல்லை ஒரு ப்ரமோஷனுக்கு ட்ரை பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம். சி இந்த மாதிரிலாம் ஒரு ஆண் காவலர் பெண் காவலர் அதில் வரக்கூடிய ட்ரபுள்ஸாக இருக்கலாம். அப்போது காவல்துறை அதிகாரிகளாக இருப்பீர்களே ஆனால் உங்களுக்கு இருந்து வரக்கூடிய கஷ்டங்கள், அது மன கஷ்டமாக இருக்கலாம், அல்லது வந்து ஜாதக கஷ்டமாக இருக்கலாம், பண கஷ்டமாக இருக்கலாம், கடன் பிரச்சனையாக இருக்கலாம், மேல் அதிகாரிகளுடைய பிரச்சனையாக இருக்கலாம். அப்போ இந்த மாதிரியான தொந்தரவுகள் இருக்குமே ஆனால் அதெல்லாம் சரியாகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே போல் மெயினாக ப்ரமோஷன்ஸ் எதிர்பார்த்து காத்திருப்பீர்களே, ஆனால் இந்த சனி பகவான் பார்த்து உங்களுக்கு நல்லது செய்ய போகிறார். காவல்துறை அதிகாரிகள் மட்டும் இல்லைங்க, அதோடு சேர்ந்து பொதுவாகவே அரசு அதிகாரிகளுக்கு இந்த ஆனி மாதத்தை பொறுத்தவரையில் ஒரு ப்ரமோஷன்ஸ், நல்ல செய்திகள் உங்களுக்கு வந்து சேரும். அதே போல் விவசாயிகள், செவ்வாய் வந்து நிலம்னு நம்ம வச்சுப்போமே, சனி பகவானை வந்து விவசாயமாக எடுத்துப்போம். அப்போ வந்து விவசாயிகள் நிச்சயமாக இந்த ஆனி மாதத்தை பொறுத்தவரையில் உங்களுக்கு விவசாயிகளுக்கு நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய மாதமாக அமையும். விளைச்சல் நல்லபடியில் இருக்கும். உங்களுக்கு உங்களுடைய உற்பத்தி பொருள் நல்ல விலைக்கு விலை போகும். ஸோ லாபங்கள் கிடைக்கும். அப்போ விவசாயிகளுக்கு இந்த மாதம் மகிழ்ச்சியான மாதமாக அமைகிறது. அதே போல் சின்ன சின்ன உத்தியோகம் செய்யக்கூடியவர்கள், சின்ன சின்ன தொழில் செய்யக்கூடியவர்கள், சுய தொழில் செய்யக்கூடிய ஓன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, சி ஒரு இன்சூரன்ஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், ஒரு மார்க்கெட்டிங் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், அல்லது ஒரு எலக்ட்ரிக்கல் பிளம்பர்ஸ், ஒரு ஆட்டோ ஓட்டக்கூடியவங்க, சின்ன சின்ன கடைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, சிறு தொழில் செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம். அவங்க எல்லாருக்குமே கூட இந்த மேஷ மேஷராசி என்பவர்களுக்கு இந்த ஆனி மாதம் ஒரு அற்புதமான மாதமாக அமைகிறது. அதே போல் குறிப்பாக குடும்ப பெண்கள், குடும்ப பெண்களை பொறுத்தவரையில் மேஷ ராசி அன்பர்களை இந்த மாதம் அற்புதமான மாதம். கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வரக்கூடிய கருத்து வேறுபாடுகள் குறைந்து நல்ல முறையில் அந்யோன்ய பாவங்கள் அதிகரிக்கும். கணவன் மனைவியிடையே பிரிவுகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் மேஷராசி அன்பர்களே, ஒன்று கூடுவதற்கு வாய்ப்புகள் உண்டு, ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு, பிரிந்த உறவுகள் ஒன்று சேரலாம். அதே போல மேஷராசி என்பர்களே, உங்களுடைய பிள்ளைகள், பசங்க சொல்கிற பேச்சே கேட்கல, வீட்டுக்கு அடங்க மாட்டேங்குது, ஒரு ஒரு வீண்படி அவமானங்களை கொண்டு வராங்க, சேர்க்கிறாங்க. ஸோ அந்த மாதிரியான கம்ப்ளைண்ட் இருக்குல்ல, படிப்பு வரல, இல்லை வேலைக்கு போக மாட்டேங்கிறாங்க. சி அந்த மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் மேஷராசி என்பவர்கள். அதெல்லாம் சிறு சிறு பரிகாரங்கள் போதுமானது. ஜாங்க ஜாதக ரீதியாக சிறு சிறு பரிகாரங்கள் செய்வீர்களே ஆனால் அந்த பசங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆகுது. அவங்களும் நல்ல முறையில் வாழ்க்கையில் முன்னுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ரெசிடென்சி வச்சு நடத்தக்கூடியவங்க, ரெஸ்டாரண்ட் வச்சு நடத்தக்கூடியவங்க, அப்போ ஹோட்டல் பிஸ்னஸ்லாம் இந்த ஆனி மாதத்தில் ஹோட்டல் பிஸ்னஸ் நல்ல முறையில் சிறப்பான முறையில் இருக்கும். நிறைய ஹோட்டல் பிஸ்னஸை பொறுத்தவரையிலும் நிறைய கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் இருக்கும். அதே போல் டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ஏன்னா அந்த சனி செவ்வாய் சனி சந்திரன் சேரும்போது நெருப்பு, அதே போல் துணிமணிகள், இன்னும் சொல்லப்போனால் அந்த எக்ஸ்போர்ட் இம்போர்ட்டு, கார்மெண்ட்ஸு, லெதரு, இதெல்லாமே அங்கே இந்த காரகத்துவத்தில் வந்து சேரும். அப்போ அந்த போல் நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் மேஷ ராசி அன்பர்களே, கடன் சுமைகள் குறையும். இந்த கடன் வருவதற்கு முக்கியமான ஒரு காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா புதனும் சனியும் தான். ஸோ அந்த புதனும் சனியும் உங்களுக்கு ஒரு நல்ல முறையில் இருக்கிறாங்க. நீங்கள் மேஷ ராசி ஆனாலும் மேஷ லக்னமானாலும் மூன்று ஆறு கூடிய புதன் இப்போ இந்த ஆனி மாதத்தை பொறுத்தவரையில் நல்ல இடத்துல கேந்திரஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறாரு. ஸோ நிச்சயமாக உங்களுக்கு நல்ல கடன் சுமைகள் குறைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கடனை அடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் வந்து சேரும். அதே போல் திருமண யோகங்கள் கைகூடும் மேஷ ராசி அன்பர்களே. திருமண யோகம் கைகூடும். நீண்ட நாட்களாக நான் எப்பொழுதுமே சொல்வதுண்டு, தடைப்பட்ட திருமணங்கள், தள்ளி போன திருமணங்கள்னு. ஏன்னா இன்னும் கூட நம்ம நிறைய பார்க்குறோம். ஒரு நம்ம இப்போ கூட வந்துட்டு போனாங்க ஒரு முதலியாரெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு முப்பத்தி அஞ்சு வயசு முப்பத்தி எட்டு வயசு பெண்கள்லாம் இன்னும் திருமணமே ஆகாமல் இருக்காங்க. முப்பத்தெட்டு வயசில் அந்த அந்த பெண்ணுக்கு இன்னும் திருமணமே நடக்கலை. அப்போ அந்த மாதிரி ரொம்ப வயோதிக பருவமாகுது, அல்லது ரொம்ப வயசாயிடுச்சு, இன்னும் திருமணம் நடக்கவே இல்லையா, கவலை வேண்டாம் மேஷ ராசி என்பவர்களே. இது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சின்ன சின்ன பரிகாரங்கள், சின்ன சின்ன பிராய்ச்சித்தங்கள் உங்கள் ஜாதகம் பார்த்தா அது என்னன்றது தெரிஞ்சிடும். ஸோ திருமண யோகங்கள் கைகூடும். அதே போல் வீடு கட்டுறது, மனை வாங்குவது, வீடு வாங்குறது, கிரகப்பிரவேசம் பண்ணுறது, அல்லது சுப நிகழ்ச்சிகள் நடத்துவது, அறுபதாம் கல்யாணம், எழுபதாம் கல்யாணம், இது போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடத்துவது, வீட்டில் ஒரு ஒரு கணபதி ஹோமம் பண்ணிக்கிறது, இந்த மாதிரியான மங்கள விசேஷங்கள் எல்லாம் செய்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படுகிறது. மங்கள நிகழ்ச்சிகள் அதிகமாக அட்டன் பண்ணுவீங்க, மங்கள விசேஷங்கள் அதிகமாக அட்டன் பண்ணுவீங்க. அதே போல் பழைய வண்டிகள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்கள்ட்ட ஏதேனும் ஒரு வண்டி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பழைய வண்டி, செகண்ட் ஹேண்ட் வண்டி வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பழைய வீடோ பழைய நிலமோ பழைய வண்டியோ வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பிளட் டெஸ்ட் எடுக்கிறது, ஸ்கேன் பண்ணுறது, இந்த மாதிரியான சின்ன சின்ன ஒரு செலவீனங்கள், மருத்துவ செலவீனங்கள் இருக்கும். அதே போல் மனசில் மெயினாக ஒரு பயம், ஒரு விதமான பயம் இருக்கும். அந்த பயம் விலகுவதற்கு முருகப்பெருமான் வழிபாடு கை கொடுக்கக்கூடியதாக இருக்கும்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.